E P S தலைமையிலான ஆட்சியிலும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக செயல்பட்டு இருந்தீங்க.
தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேங்க.
அப்ப அவர் சரியா செயல்பட்டு அந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி அப்போ தெரியலையா உங்களுக்கு? இப்பதான் தெரிய வருதான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல நீங்க அதுக்கு முன்னாலேயே நான் ஒரே ஒரு கேள்விக்கு தான் பதில் சொன்னேன். தூய்மையான ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்பதற்கு கவர்னரிடத்திலே மனு கொடுத்தவர் யார்? நான் கொடுக்கல. யார் கொடுத்தா? எதிர்கட்சி கொடுத்தாங்களா இல்லையா? அப்புறம் எதை கேட்கறீங்க?
நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீதிமன்றம் சொல்லியிருக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவரை எப்படி தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சுக்கிட்டீங்க? ஊழல் ஆட்சி அமையும் சொன்னீங்க. அது சார் உங்களுக்கு கருத்து.
இல்ல, ஒரே ஒரு காட்சி இருங்க இருங்க நீங்க சொல்லிட்டீங்களே, நீங்க குறுக்கேள்வி கேட்கறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு பதில், தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்படின்னா, அம்மா மீது கூற்றப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வேறு, அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்திலே நீங்கள் சொல்வது வேறு, அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு. ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் ஜோடிக்கலாம். உங்க பேர்ல ஜோடிக்கணும்னு நினைச்சேன்னா, ஒரு அரசாங்கம் நினைச்சா என்ன வேணா பண்ணிடலாம். பண்ண முடிய முடியாதா? இல்ல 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 அரசியலே இரு, நீ இருங்க, நான் சொல்லிடுறேங்க.
அரசாங்கம் நினைக்க முடியாது, நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீதிமன்றம் சொன்ன கருத்து தான் சார்.
நான் சொல்றது கேட்டு முடியுங்களா? ஒரு ஒரு செட்டை இது பண்றது யார் பேர்ல வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க. யார் போடுறான்? இந்த பில்டிங்கோட வேல்யூ என்னன்னு போட்டா அவங்களுக்கு வந்து வேல்யூ குறைவா போட்டிருப்பாங்க. ஒருத்தர் அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து வேல்யூவேஷன் போடுவாங்க. பிடபிள்யூ ஒரு வேல்யூவேஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா? உங்க நண்பர் வந்து உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர், ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சா உங்களுக்கு அதெல்லாம் எஸ்டிமேட்ல வருமா? ஒரு வேல்யூவேஷன் போடுறது பிடபிள்யூங்க. ஆனா கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில செய்ய முடியும். இப்ப நீங்க நிறைய தெரியும், பிடபிள்யூங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளவு வந்து இவ்வளவு ரூபாய் எஸ்டிமேட் போடலாம்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா? வருஷம் டென் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா?